ஹரிஹி ஓம். ஜெய் ஸ்ரீமன்னாராயணா. சனி பெயர்ச்சி பலன்கள். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த ஜெய வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 16/12/2014 அன்று பிற்பகல் 2:44 சனி பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கு 10/12/2017 வரை சஞ்சரித்துவிட்டு தனுர் ராசிக்கு பயிற்சியாகிறார். பொதுவாகவே குரு சனி பகவான்களின் பயிற்சிகள் அனைவரின் மனதிலும் ஒரு ஆச்சரியமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி விடுகிறது. அதிலும் குறிப்பாக சனி பகவானின் பயிற்சியால் நம் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்ற பயம் கலந்த எதிர்பார்ப்பு உண்டாகிறது என்பதையும் மறுப்பதற்கில்லை. சனி பகவான் ஜோதிட கிரந்தங்களில் நீதிமான் என்று வர்ணிக்கப்படுகிறார். நாம் முற்பிறவியில் செய்த பிணைகளுக்கு ஏற்ப நமக்கு கொடுக்க வேண்டியதை, அது நல்லதோ அல்லது கெட்டதோ, அவைகளை அளவு வித்தியாசம் இல்லாமல் நமக்கு கொடுத்து விடுவார். சனி பகவான் கடினமான பாதையில் நம்மை நடக்க வைப்பார். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்பார்களே, அதுபோல அசௌகரியமான சூழ்நிலைகளிலும் நாம் வாழ கற்றுக் கொடுப்பார். தடைகளுக்கும் இழப்புகளுக்கும் பிறகே மனிதன் மனிதனாகிறான் என்பதால் பண்பட்ட மனிதர்களை உருவாக்குவர் சனி பகவான். மேலும் நம்மை போலவே மற்றவர்களையும் நினைக்க வேண்டும் என்பதையும் நமக்கு அனுபவ பாடமாக கற்பிப்பவர் சனி பகவான் என்றால் அது மிகையாகாது. சனியின் சஞ்சார காலங்கள். சனி பகவான் ஒரு ராசியில் சராசரியாக 2.5 ஆண்டுகள் சஞ்சரிக்கிறார். ஒருவருடைய ராசிக்கு 12ஆம் ராசியில் சனி பகவான் அடியெடுத்து வைக்கும் நேரம் ஏழரை சனி காலம் ஆரம்பமாகிறது. 12ஆம் ராசியில் சனி சஞ்சாரிக்கும் போது விரய சனி காலம் என்றும், ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போது, அதாவது 1வது ராசியில் சஞ்சரிப்பதை ஜென்ம சனி என்றும், 2ஆம் வீட்டில் சஞ்சரிக்கும் போது பாத சனி என்றும் 7.5 ஆண்டு காலம் நடந்துகிறது. 4ஆம் இடத்தில் சனி சஞ்சரிக்கும் போது அர்த்தாஷ்டம சனி என்றும், 8ஆம் வீட்டில் சஞ்சரிக்கும் போது அஷ்டம சனி என்றும் வழங்கப்படுகிறது. இந்த விருச்சிக ராசி பெயர்ச்சி காலத்தில் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி காலம் முடிவடைகிறது. தனுர் ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. சனி பகவானுக்கு சுக்கிரன், புதன், ராகு, கேது பகவான்கள் நட்பு கிரகங்கள் ஆவார். சூரியன், செவ்வாய், சந்திரன் கிரகங்கள் பகை கிரகங்களாகும்.
குரு பகவான் சனி பகவானுக்கு சமகிரகம் என்ற அந்தஸ்தில் உள்ளார். அதனால் தனுர் ராசி அன்பர்கள் இந்த ஏழரை நாட்டு சனி சஞ்சாரத்தால் மிகுந்த நற்பலன்களை பெறுவார்கள் என்பதில் ஐயமில்லை. பொதுவாகவே ராசிக்கு 3, 6, 11 ராசிகளில் சனி சஞ்சாரித்தால் சிறப்பான நற்பலன்கள் உண்டாகும். அதன்படி பார்த்தால் கன்னியா ராசி, மிதுன ராசி மற்றும் மகர ராசி அன்பர்கள் பலனடைவார்கள். சிம்ம ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும் மேஷ ராசிக்கு அஷ்டம சனியாகவும் சஞ்சரிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் 2 குரு பெயர்ச்சிகளும் 2 ராகுகேது பகவான்களின் பெயர்ச்சிகளும் நடைபெறுகின்றன. இவைகளையும் கருத்தில் கொண்டு சனி பெயர்ச்சி பலன்கள் கணிக்கப்பட்டுள்ளன. சனிக்கான காயத்ரி. நீலாஞ்சன சமாவாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட தம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். இனி ராசி பலன்களை பார்ப்போம். சிம்ம ராசிக்குரிய தேவதை சூரியன். சூரிய பகவானுக்குரிய காயத்ரி. ஜபா குசூம சங்காசம் காச்சவேயும் மகாதிதிம் தமோரிம் சர்வபாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம். சிம்மராசி. சிம்மராசியில் மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் முடிய நட்சத்திரங்கள் உள்ளது. சிம்மராசி அன்பர்களே, சனி பகவான் இதுவரை உங்கள் தைரியஸ்தானமான 3ஆம் வீட்டில் இருந்தார். இனி சுகஸ்தானமான 4ஆம் வீட்டிற்கு பயிற்சியாகிறார். இது அர்த்தாஷ்டம சனி காலம் எனப்படும். அர்த்தாஷ்டம சனி என்றால் பயப்பட வேண்டிய தேவையில்லை. தற்போது குரு பார்வை சனிக்கு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் புத்திசாலித்தனத்துடன் உங்கள் செயல்களை செவ்வனே செய்து முடித்துக் கொள்வீர்கள். அக்கம் பக்கத்தாருடன் இருந்து வந்த அரசல் புரசல்கள் மறைந்து சுமூகமான சூழ்நிலை தென்படும். செய்தொழிலில் சிறப்பான வளர்ச்சி அடையும். உங்களின் தனித்திறமை மேலோங்கும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். குழந்தைகளையும் ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீர்கள். அவர்களின் கல்வியில் வளர்ச்சியையும் காண்பீர்கள். உங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகளால் குடும்பத்திற்கு நன்மைகள் உண்டாகும். அறிவு சம்பந்தமான போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றியும் பெறுவீர்கள். அதே நேரம் அசையா சொத்துகள் வாங்கும் போது வில்லங்கம் இருக்கிறதா என்று ஒரு முறைக்கு இருமுறை தீர விசாரித்து வாங்கவும். மேலும் தாயின் ஆரோக்கியத்தில் உடனுக்குடன் கவனம் செலுத்துங்கள். அவரின் தேவைகளையும் அவர் மகிழ்ச்சி அடையும் வகையில் பூர்த்தி செய்யுங்கள். அனைத்து செயல்களும் சீராக நடந்தாலும் மனதில் இனம் புரியாத கலக்கம் இருந்தபடியே இருக்கும். அவசியமான தேவைகளுக்கு மட்டுமே கடன் வாங்க வேண்டும். எவருக்கும் உங்கள் பெயரில் கடன் வாங்கி தர வேண்டாம். உங்கள் எதிரிகளின் கை ஓங்கும் என்பதால் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். மேலும் புதியவர்களை நண்பராக ஆக்கிக்கொள்ள வேண்டாம். புதிய வாய்ப்புகள் வருமானால் அனுபவஸ்தர்களின் ஆலோசனையை கேட்டு அதற்கேற்றாற்போல் பயன்படுத்திக் கொள்ளவும்.
பொது வாழ்வில் ஈடுபட வாய்ப்புகள் கிடைக்கும். உயர்ந்தவர்களின் நட்பு உங்களுக்கு உந்து சக்தியாக அமையும். சமூக விழாக்களில் மதிப்புடன் நடத்தப்படுவீர்கள். இதுவரை செல்லாத புனித தலங்களுக்கு யாத்திரை செல்வீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகி பாகப்பிரிவினை சுமூகமாக நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். பாதியில் கட்டி நிறுத்தப்பட்டிருந்த வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் நடக்கும் காலகட்டமாக இது அமைகிறது என்றால் மிகையாகாது. அர்த்தாஷ்டம சனி காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எதிரிகள் கை ஓங்கும். தாயார் நிலைமை கொஞ்சம் கவலைக்கிடமாக இருக்கும். அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்தால் பலன் கிடைக்கும். மேலும் கடன் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினால் தேவை என்றால் மட்டுமே வாங்க வேண்டும். மேலும் யாருக்கும் கடன் வாங்கி தரக்கூடாது. பேச்சில் நிதானம் தேவை. உத்தியோகஸ்தர்கள். சிம்மராசிக்காரர்களான உத்தியோகஸ்தர்கள் திட்டமிட்ட பணிகளை உடனுக்குடன் முடிக்கும் திறமைகளை பெறுவார். அதே சமயம் மேலதிகாரிகளின் ஆதரவு சுமாராக கிடைக்கும் என்பதால் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இவைகள் தள்ளி போகலாம். அதனால் எந்நேரமும் காரியங்களில் கண்ணும் கருத்துமாக இருந்து செய்து வரவும். உடன் பணிபுரியும் ஊழியர்கள் நட்புடன் பழகுவீர்கள். வியாபாரிகள். சிம்ம ராசியைச் சேர்ந்த வியாபாரிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி சில சிரமங்களை, சிறு சிறு சிரமங்களை ஏற்படுத்தும். மேலும் கூட்டாளிகளுடன் சிறு மனக்கசப்புகளும் உண்டாகலாம். இதனால் இந்த காலகட்டம் முழுவதும் உங்கள் மனதில் உள்ள விஷயங்களை எவரிடமும் முழுமையாக பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வியாபாரத்தை பெருக்குவதற்கு புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். பழைய பாக்கிகள் வசூலாகி பொருளாதாரம் மேம்பாடு அடையும். இருந்தாலும் தொழிலில் கவனம் தேவை. விவசாயிகள். சிம்ம ராசியைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு மகசூல் நன்றாக இருக்கும். புதிய கழனிகளை வாங்குவீர்கள். மற்றபடி கால்நடைகளுக்கும் பூச்சி ஒழிப்புக்கும் சற்று செலவு செய்ய நேரிடும். நீர்ப்பாசனத்துறையில் உங்களால் ஆன உதவிகளை செய்வீர்கள். இது உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்களை கொடுத்தாலும் நன்மை தரும் அர்த்தாஷ்டம சனியாக அமையும். கலைத்துறையினர். சிம்மராசியைச் சேர்ந்த கலைத்துறையினர் வாழ்க்கையில் இருந்த தேக்க நிலை சிறிது சிறிதாக மாறி முன்னேற்றங்கள் தென்படும். அதே சமயம் சிலர் அவதூறு சம்பந்தப்பட்ட வழக்குகளையும் சந்திக்க நேரிடும். எனவே மற்றவர்கள் மனதை புண்படுத்தாமல் பேசவும். கிடைத்த வாய்ப்புகளை நன்கு பயன்படுத்தி கொண்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். எதிர்பார்த்த பணமும் புகழும் கிடைக்க தாமதமாகலாம். பொறுமையுடன் நம்பிக்கையுடனும் பணியாற்றினால் வெற்றி உண்டாகும். நன்மையை தரும் அர்த்தாஷ்ட சனியாகவும் அமையும்.
அரசியல்வாதிகள். சிம்மராசியைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் அனைத்து செயல்களிலும் வெற்றி பெற்றாலும் கட்சி மேலிடத்திடம் அதிருப்திக்கு சிறிது ஆளாக நேரிடும். மற்றபடி சமூகத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். இறுக்கமான சூழ்நிலைகளிலிருந்து விடுபடுவீர்கள். வளர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டுவீர்கள். தொண்டர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். உங்களின் சேவை தொண்டர்கள் விரும்புவார்கள். இது உங்களுக்கு நன்மையை தரும் அர்த்தாஷ்டம சனி காலமாக அமையும். பெண்மணிகள். சிம்மராசியைச் சேர்ந்த பெண்மணிகள் தங்கள் குடும்பத்தினரிடம் விட்டு கொடுத்து சுமூக நிலையை உண்டாக்க வேண்டும். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. மற்றபடி பெரியோர்களின் ஆசியும் கணவரின் ஆதரவும் இந்த காலகட்டம் முழுவதும் கிடைக்கும். சில எதிர்பார்த்த ஏமாற்றங்கள் உண்டாகும், பொறுத்து கொள்ள வேண்டும். மத்தியமாக இருக்கும் இந்த காலகட்டம். மாணவ மணிகள். சிம்மராசியைச் சேர்ந்த மாணவ மணிகள் மனதில் இருந்த சலிப்புகள் நீங்கி உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். படிப்பில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். மேலும் பாடங்களை மனதில் நிறுத்திக் கொள்ளும் முறையை செம்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றபடி உள்ளரங்கு விளையாட்டுகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். சக மாணவர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். இது உங்களுக்கு சாதகமான சனி பெயர்ச்சி காலமாக அமையும். பரிகாரம். சிம்மராசிக்காரர்கள் இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் பிள்ளையார் கோயிலுக்கு செல்லுங்கள். உங்களுடைய விக்னங்கள் அகன்று அர்த்தாஷ்டம சனியினால் உண்டாகும் தொல்லைகள் அகல விநாயகரை துதி செய்யுங்கள். விநாயகருக்குரிய ஸ்தோத்திரம்: சதாபால ரூபாபி விக்னாத்ரி ஹந்திரி மகாதந்தி வக்த்ராபி பஞ்சாஸ்ய மான்யா விதீந்திராதி மிருக்யா கணேசாபி தாமே விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாண மூர்த்திஹி. சிம்மராசி அன்பர்களே, இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்தில் தான தர்மங்களை நிறைய செய்யுங்கள். அன்னதானம் சிறந்தது. விலங்குகளுக்கும் உணவிடுங்கள். மேலும் வறியவர்கள் எளியவர்களுக்கு சரீரத்தினாலான உதவிகள் எத்தனை முடியுமோ அத்தனை செய்யுங்கள். உங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்வதால் இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்தில் ஏற்படும் கஷ்டங்கள் உங்களை அணுகாமல் பாதுகாக்கும். சிம்மராசி அன்பர்களே, இந்த பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள். ஒரு ராசியில் 125 கோடிக்கும் அதிகமான உயிரினங்கள் இருக்கின்றன. 125 கோடி வகையான ஜாதகங்கள் இருக்கின்றன. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலனை அறிய உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் காட்டி உங்கள் பலனை தெரிந்து கொள்ளுங்கள். அதுவே சரியான முறையாகும். சர்வே ஜனா சுகினோ பவந்து. அன்புடன் லக்ஷ்மி நரசிம்மன்.